ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லப்பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகன் மீது நம்பிக்கை இருந்தால் நான் சொல்வதை சட்டென கேள். இதோ ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. உன் வாழ்வில் நீ அனுபவித்திருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே விரைவில் காணாமல் போகப் போகிறது. அது கண்டிப்பாக உன் வாழ்வில் இருந்து மறைந்து போகும் நிலை உருவாகப் போகிறது. ஆனால் உன்னுடைய அனைத்து ஆசைகளையும் நான் கொடுக்கப் போகிறேன் என்பதை அந்த சொன்ன வார்த்தைகள் எப்போதுமே கனவாய் போகாது. நீ கேட்டதை விட பல மடங்கு உனக்கு உன் வாழ்க்கையில் நீ கேட்ட விஷயங்கள் அனைத்தும் நிறைவேற்றப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். கவலைப்படாதே என் செல்லமே. இனி உன் வாழ்வில் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே தான். உனக்கென்று காத்து கொண்டிருக்கும் ஒன்று உன்னிடம் நிச்சயமாக வந்து சேரும். அது இன்றாக இருக்கலாம், நாளையாக இருக்கலாம், ஏன் இன்னும் சிறிது நாட்களாக கூட இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக அது உனக்கு கிடைக்க வேண்டிய நேரத்தில் உனக்கு கண்டிப்பாக கிடைத்துவிடும். கஷ்டப்பட்டாலும் சாதகமான தீர்ப்புதான் உன்னை வந்து சேரும். மனதை தளர விடாதே. எந்தவித குழப்பமும் ஐயமும் வேண்டாம் என் செல்லமே. வேண்டினால் மட்டும் போதாது, அதற்கான முயற்சிகளையும் எடுக்க வேண்டும். நான் முருகப்பெருமானிடம் சொல்லிவிட்டேனே, பிறகு ஏன் அவர் எனக்கு செய்யாமல் இருக்கிறார் என்று யாரும் எண்ணிவிடக்கூடாது. நீ உன் முயற்சியையும் செய்ய வேண்டும். நீ உன் இலக்கை அடைவதற்கு அள அதில் பல முயற்சிகளை எடுக்க வேண்டும். அப்படி எடுத்தால்தான் நீ உனக்கான பலன்களை நீ அடைய முடியும். நான் உனக்கு பின் பக்கபலமாக இருந்து உனக்கு உதவி புரிவேன், அது நிச்சயம். அதற்காக நீ முயற்சி செய்யாமல் வீட்டில் உட்கார்ந்திருந்தால் நிச்சயமாக எதுவும் உன்னை தேடி வராது. மாயை என்னும் கர்ம வினையால் சூழும்போது என் மனம் கலங்குகிறது. கவலைப்படாதே, உனக்காக உன் வாழ்க்கைக்காக எந்த எல்லை வரைக்கும் நான் கடந்து செல்வேன். புத்துணர்வுடன் வாழச் செய்யும் காரியங்களை பிடித்து மகிழ்ச்சியோடு செய். அதற்கான பலன் நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன் வழி என் வழி என்பதால் நான் சரி செய்து விடுவேன் கண்ணே. உன் வாழ்வில் நீ இனி நன்றாக இருப்பாய். நீதி கிடைக்கும் என்று எண்ணி நீ நம்பி வந்துள்ளாய் அல்லவா? நினைத்தது நடக்க காலதாமதங்கள் ஆவதால் நீ இப்பொழுது சற்று தடுமாறி நிற்கின்றாய். உன் தடுமாற்றத்தால் அலைக்கழித்து உன் மனதை ஒருநிலைப்படுத்தாமல் உழட்டுகிறது. நான் சொல்வது சரிதானே? கலங்காதே. இப்போது தருவதற்கும் நானும் பெறுவதற்கு நீயுமாக தயாராக இரு. உன் மனதை என் மீது திருப்பு. உன் அனைத்து வேலைகளையும் நான் சரி செய்து விடுவேன். கவலைப்படாதே. நீ வெகு நாட்களாக எந்த செய்திக்காக காத்து கொண்டிருந்தாயோ, இதோ அந்த செய்தி உனக்கு வந்து சேர்ந்து மனதை குளிரச் செய்யப் போகிறது.
உனக்கான நல்ல செய்திகள் எல்லாமே இதோ அடுத்தடுத்து வரப்போகிறது என் செல்லமே. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. முருகா, நான் உண்மையாகத்தான் இருக்கின்றேன். ஆனாலும் பல சோதனைகள் என்னை சுற்றி நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கான தீர்வு என்னதான் என்று என்னிடம் நீ பலமுறை கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். நீ அழுது புலம்புவது என் செவியில் கேட்காமல் இல்லை. என் செல்லமே, உன்னுடைய உண்மை தன்மை எனக்கு புரியாமல் இல்லை. நீ எதை நினைத்து கலங்கிக் கொண்டிருந்தாயோ அதில் உனக்கான நல்ல செய்திதான் வரப்போகிறது என்று சொன்னேன். சில நேரங்களில் உண்மையாக இருந்தால் பல சோதனைகளை சந்திக்கத்தான் செய்ய வேண்டும். நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. ஏனென்றால் உன் அருகில் இருப்பது இந்த முருகப்பெருமான் என்று மறந்தால்தானே கவலைகள் வரும். நான் தானே உன் அருகில் உனக்குள்ளேயே இருந்து உனக்கான காரியத்தை செய்யப் போகிறேன். நீ எந்த செய்தி நம் காதுக்குள் வந்து சேராதோ என்று காத்திருந்தாயோ அந்த செய்தி எல்லாம் இனி வரப்போகிறது. உனக்கான நல்ல செய்தியோடு தான் உன்னை சந்திக்க வருகிறேன். ஆம் செல்லமே, போராட்டம் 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 என போராட்டத்திலேயே பாதி வாழ்க்கை முடிந்து விடுமோ என்று நீ பதைபதைத்து கொண்டிருக்கிறாய். நீ எதை பற்றியும் நினைக்காமல் உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. உன் பிரச்சனையை என் கால்களில் பதித்து விடு. என்னிடம் உன் வேண்டுதலை ஒரு முறை ஒரே ஒரு முறை சொல்லிவிட்டு உன் வேலையை செய்ய தொடங்கிவிடு. உன்னுடைய கஷ்டம் எப்போதும் உனக்கு துன்பத்தை தானே தருகிறது என்று நீ சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். என் செல்லமே, கஷ்டத்தை பெரிதாக நினைத்து கொள்ளாமல் எதையும் எளிதாக கடந்து விடுவோம் என்ற நம்பிக்கையை மட்டும் வைத்துப்பார். நிச்சயமாக உனக்கான வெற்றி திருப்பம் உன்னை நிச்சயமாக தேடி வரும் என் செல்லமே. உன் சோதனையை ஒருபோதும் உன்னை மூழ்கடிக்கும் அளவுக்கு விடமாட்டேன் இந்த முருகப்பெருமான். சோதனை சோதனை என்று நீ இப்போது இருக்கும் நிம்மதியை இழந்து விடாதே. ஏனென்றால் எல்லோருடைய வாழ்விலும் சோதனை வருவது இயல்புதானே. அந்த சோதனையை கடந்து வருவதுதானே வாழ்க்கை. இப்போது உன் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாய். எந்த கஷ்டமும் நிரந்தரம் இல்லை. ஆகவே எதை பற்றியும் நீ கவலைப்பட வேண்டியதே இல்லை. இதோ நான் இருக்கிறேன். முருகா, எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்துவிட்டேன். இருந்தும் மனதில் ஏதோ ஒரு பயம். இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கற்றுத்தரப்போகிறதோ என்றுதானே மனதில் அசை போட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் இனி வாழ்வில் புலம்புவதற்கும் பயப்படுவதற்கும் ஒன்றுமே இல்லை. ஏனென்றால் என் செல்ல பிள்ளை, எல்லாவற்றையும் நீ கடந்து வந்துவிட்டாய். ஏமாற்றமான உன் வாழ்க்கை இனி ஏற்றம் தரப்போகிறது. வாழ்க்கையில் ஜெயித்திட உழைப்புகளும் முயற்சிகளும் மிக மிக முக்கியம். நான் அப்பொழுதே சொன்னேன் அல்லவா, முயற்சி எடு என்று. அதைத்தான் இப்பொழுதும் சொல்கிறேன். ஆனால் நீ சொல்கிறாய், நானும் உழைக்கிறேன், முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறேன் என்கிறாய். பிறகு ஏன் வெற்றி என்னும் மகுடத்தை சூட்ட முடியவில்லை என்னால் எனவும் புலம்புகிறாய். செல்லப்பிள்ளையே, வெற்றி என்னும் பூக்களை பறிக்க சில முட்களிடம் காயப்படத்தான் வேண்டும். புரிகிறதா?
காயப்பட வேண்டும் என்பதை விட வாழ்வின் இன்னொரு பக்கம் இருக்கும் தோல்வி எனும் பாடத்தை கற்க வேண்டும். என்ன முருகா, இதனால் தோல்வியை மட்டுமே தானே கற்றுக்கொண்டு வந்தேன் என்று கூறுகிறாய். அதுவும் எனக்கு புரிகிறது. சரிதான். இதுவரை நீ கண்ட தோல்விகள் எல்லாம் வெற்றியாக மாறப்போகிறது. உன் வெற்றிக்கான நடுவில் ஏன் இத்தனை சறுக்கல்கள் தோன்றுகிறது என்றால் உன் மன வலிமையை சோதிப்பதற்காகத்தான். உன் மன வலிமையுடன் போராடி அந்த போராட்டத்தில் வெற்றியையும் கண்டுவிட்டாய். என் சோதனைகள் அனைத்தும் வென்று விட்டாய் என் செல்லமே. ஒவ்வொரு முறையும் நீ கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்கும் போது எந்த துணையும் இன்றி நிர்கதியாய் நிற்பது போல் உணர்கிறாய் அல்லவா? யாருமே இல்லை, நடுவில் எந்த துணையும் இல்லாமல் நிற்கதையாய் நிற்கிறேன் என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்களை மூடி எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. கொண்டு வந்து விட்டாயா அல்லவா? அந்த நிமிடம் நிற்கின்றதே, அது இந்த முருகப்பெருமான் பிடியில்தான் உன்னை நான் தாங்குகிறேன் என்பதை மனமாற உணர்கிறாய், உணர்வாய். ஆம் செல்லமே, உன் வாழ்வில் என் துணையோடு உனக்கான மங்களங்கள், மங்களகரமான நிகழ்ச்சிகள் உண்டாகும். ஆம், நேரத்தில் அந்த நேரத்தில் மயங்காதே, கலங்காதே என் செல்லமே. ஏனென்றால் காலம் பொன் போன்றது. வரும் பொன்னான நாட்களுக்குள் உன் வீட்டில் நிச்சயமாக நல்லது நடக்கும். நிச்சயமாக நல்லது நடக்கும். எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம், தோல்வி, தவிப்பு, துரோகம் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை அப்படியே விட்டுவிட்டு அடுத்த நிகழ்வுகளை நோக்கி பயணம் செய்வதுதான் உனக்கு நல்லது. ஏனென்றால் உன்னை சுற்றி உள்ள சில பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னிடமே உள்ளது. முதலில் அதை புரிந்து வாழ கற்றுக்கொள். பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். ஆம் செல்லமே, இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.